ஆன்மீகத்தின் வழி நடக்கும் ஆண்டவனை துணையென்று வாழும் விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாழ்க்கை வளமாகிறதும் நலமாகிறதும் நம்ம கையில இருந்தாலும் சில நேரங்கள்ல தவிர்க்க முடியாத சங்கடங்களை சமாளிக்கக்கூடிய சக்தியை அந்த தெய்வங்கள் தான் நமக்கு கொடுக்கணும். தெய்வங்கள் தான் வழிகாட்டணும். இப்போ விருச்சிக ராசி அப்படின்னாவே முருகப்பெருமானுடைய அம்சத்துல பிறந்தவங்க, செவ்வாய் பகவானே ராசி அதிபதியாக கொண்டவங்க. சோ விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் முருகனை அழைக்காம உங்க நாள் தொடங்கக்கூடாது. அப்போ உங்களுக்கான பலனை சொல்லக்கூடிய நான் உங்களுடைய முருகனை வழிபாடு செய்யாம இந்த வீடியோ பதிவை நான் முடிக்க முடியுமா, இல்ல தொடங்கதான் முடியுமா? அப்பனே முருகப்பெருமானை, பிறப்பையும் இறப்பையும் பெயர்த்து காத்திடுவாய், பிறவாமை என்கின்ற பெருவரம் நீ தந்திடுவாய், தத்துவ குப்பையை மறந்திடச் செய்திடுவாய், எந்த நினைப்பையும் எரித்து நீ காத்திடுவாய். கந்தா சரணம் கந்தா சரணம். ஆறுமுக சுவாமியே உன்னை அருஞ்சோதியாய் காண அகத்துள்ளே குமரா நீ அன்புமயமாய் வருவாய், அமர தன்மையினை அனுகிரகத்திடுவாயே, வேலுடை குமரா நீ வித்தையும் தந்தருள்வாய், வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே. முருகா. விருச்சிக ராசிக்காரங்களே, உங்களுடைய அப்பன் முருகப்பெருமானுடைய துணை இருக்க நீங்க எதுக்கும் பயப்பட வேணாம், யாரை பார்த்தும் பயப்பட வேணாம். ஏன் அந்த யமனே வந்தாலும் எதிர்த்து நில்லுங்க, முருகப்பெருமான் பார்த்துப்பார். இப்பேற்பட்ட வேலும் மயிலும் துணை இருக்க இனி உங்களுக்கு கவலை எதுக்குங்க? இப்போ விருச்சிக ராசி யோசிப்பீங்க, நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான், ஆமா நான் முருகப்பெருமானுடைய அம்சத்துல தான் பிறந்திருக்கேன், ஆனா எனக்கு மட்டும் கஷ்டம் மேல கஷ்டம் எப்படி வருதுன்னு தெரியுமா? ஒரு பத்து நிமிஷம் இங்க உட்காருங்களேன், நான் என் கதையை சொல்லட்டுமான்னு ஆரம்பிச்சீங்கன்னா புலம்பி தீத்துருவீங்க. நான் இல்லைன்னு மறுக்கலைங்க. ஆனா அந்த கஷ்ட காலத்தை தாண்டி இங்க ஒரு சாதனை புரியுறீங்க இல்லையா, அதோடைய பலனை யாராச்சும் அடைய முடியுமா? மத்தவங்களுக்கு சாதாரணமா கிடைக்கிறது உங்களுக்கு சாதனையா தானே கிடைக்குது. நீங்க அப்புறம் ஏன் கவலைப்படணும்? சோதனைகள் வருதுனாக்கா அதுக்கு முருகன் துணை இருக்காருன்ட்டு நம்பிக்கையோட செயல்படுங்க. அந்த சோதனைகளும் சாதனைகளாக வெற்றி வேல் உங்களுக்கு காத்தருள்வார். சரிங்க, இப்ப வந்து நீங்க தலைப்பு பார்த்திருப்பீங்க, சித்திரை மாதத்துல மிரள வைக்கக்கூடிய பத்து யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையே மாறப்போகுது. இந்த நாட்களை மட்டும் நீங்க தாண்டி வந்துட்டா எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி. அது என்ன ஏதுங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாம். விசுவாவசு ஆண்டு சித்திரை மாதம், இந்த தமிழ் புத்தாண்டு தொடங்கி முதல் மாதமா இருக்கக்கூடிய இந்த சித்திரை மாதம் விருச்சிக ராசிக்கு சிறப்பாதான் இருக்க போகுது. ஏன்னா யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா இருந்தா மட்டும்தான் கிடைக்கும். அதுலயும் பத்து யோகம்ங்கிறது உங்க வாழ்க்கையே வந்து நல்ல வகையில மாத்தி கொடுக்க போகுது.
சோ விருச்சிகம் ராசி அதுல இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் பொருத்தமாகும். எண்பது சதவீதம் சாதகமா இருக்குங்க. மீதி இருக்கக்கூடிய அந்த இருபது சதவீதம் அப்படிங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து மாற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? மேக்சிமம் சொல்லக்கூடிய விஷயத்த வச்சு அந்த இருபது சதவீதத்தையும் நீங்க அழகா திட்டமிட்டுக்கலாம். அந்த வகையில விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதம், அனுசம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம். உங்களுடைய ராசியில கிரக நிலைகள் எங்கெங்க இருக்காங்க, இந்த மாதிரி எந்தெந்த கிரகங்கள் மாற்றம் ஆகுறாங்க, அதை பொறுத்து தான் உங்களுக்கு பலன்கள் அமையும். இது முழுக்க முழுக்க விருச்சிக ராசிக்கான பொது பலன்கள். சோ கிரக நிலைன்னு பார்த்தோம்னாக்க சுகஸ்தானத்துல புதன் பகவான், அவர் கூடவே சனீஸ்வர பகவான் கூட்டணியில. அடுத்து பஞ்சமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பாம்பு கிரகமான ராகு பகவான், அவர் கூடவே ஒரு நல்ல வாழ்க்கைக்கு காரணகர்த்தாவா இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வக்ரகதியில கூட்டணியில இருக்காரு. அவருடனே முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் கூட்டணியில இருக்காங்க. சோ ஒட்டு மொத்தமா மூன்று கிரகங்கள் கூட்டணியில பஞ்சமஸ்தானத்துல வலம் வராங்க. அடுத்த ரண ருண ரோகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவானும், கலத்திரஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் நல்லதே செய்யக்கூடிய குரு பகவானும், அஷ்டமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிபதி செவ்வாய் பகவானும், லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் கேது பகவானும் வலம் வராங்க. இதை அடுத்து கிரக மாற்றம்ங்கிறது ஆல்ரெடி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு உங்களுடைய அதிபதி அஷ்டமஸ்தானத்துல இருந்து பாகிஸ்தானத்துக்கு மாற்றம் ஆகிட்டாரு. அதற்கு அடுத்தபடியா பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் பகவானும் சுகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறிட்டாரு. இது எல்லாத்தையும் தாண்டி பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருந்து ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாற்றம் கொடுத்துட்டாரு. இப்போ ஒட்டு மொத்தமா இந்த புத்தாண்டுடைய தொடக்கமே இந்த சூரிய பகவானுடைய பயணம் தாங்க. அந்த வகையில ஒரு வருஷத்துடைய பயணத்தை முடிச்சுட்டு இப்ப புதுசா வந்துட்டு திரும்பவும் பயணத்தை தொடங்குறது தான் இந்த சித்திரை மாதம். அதே மாதிரி இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பாம்பு கிரகங்களான ராகுவும் சரி கேதுவும் சரி ஒரே நாள்ல இடம்பெயர்ச்சி ஆக போறாங்க. அதாவது ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் பஞ்சமஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்துக்கும், கேது பகவானை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துல இருந்து தொழில் ஸ்தானத்துக்கும் மாற போறாங்க. இதை அடுத்து முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருந்து ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாற்றத்தை கொடுக்க போறாரு. இது எல்லாத்தையும் வச்சு பாக்குறப்போ விருச்சிகம் அப்படின்னாவே நமக்கு நல்ல பெயர் கிடைக்கணும், மத்தவங்களுடைய வாய் நம்மள ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது தப்பா. அதாவது விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் புகழ் ஒண்ணு இருந்தா போதும், சோறு தண்ணி வேணாம். மானத்துக்கு ஒரு பங்கனா தலையே வெட்டிப்பாங்க. இந்த கவரிமான் பரம்பரை கவரிமான் பரம்பரை சொல்லுவாங்களே, அது விருச்சிக ராசிக்கு பொருத்தமாகும். ஏன்னா புகழ் ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு செயல்படக்கூடியவங்க இவங்க. பொன்னான வாழ்க்கையை அமைத்துக்கிட்டு நடுநிலைமையோடு நடக்கும் எண்ணம் கொண்டவங்க இவங்க. என்னதான் வந்து புகழை நோக்கி பயணம் பண்ணாலும் நல்லதுக்கு மட்டும்தாங்க துணை போவாங்க. கெட்டது ஒண்ணு இருந்துச்சுனாக்கா தட்டி கேட்பாங்க, அதை விட்டு விலகி நிப்பாங்க. இப்பேற்பட்ட உயர்ந்த உள்ளம் படித்த, சொல்லப்போனாக்கா தேவர்களுக்கு இணையாக குணாதிசயங்கள் கொண்டவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. பாக்குறதுக்கு வேணா கரடு முரடா தப்பானவங்க மாதிரி தோற்றம் இருந்தாலும் இவங்க கூட பழகி இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் இவங்களுடைய மனசு எந்த அளவுக்கு தூய்மையானதுன்னு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சித்திரை மாதம் சிறப்பா இருக்க போகுதா, சிரிக்க வைக்க போகுதா, இல்ல சிரிப்பா சிரிக்க போகுதாங்கிறத தெளிவா பார்க்கலாமா? கட்டாயம் நான் ஒரு பேச்சுக்கு சொன்னேங்க, சிரிப்பா இருக்க போறீங்களே தவிர்த்து சிறப்பா இருக்க போறீங்களே தவிர்த்து யாரும் சிரிக்கிற மாதிரி இருக்க மாட்டீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சித்திரை மாதம் பத்து யோகம் கொடுத்துருக்கேன்னு சொன்னலையா, அதுல மொதல் விஷயம், நீங்க செய்யக்கூடிய எல்லா செயல்களுமே ஒண்ணுக்கு பத்தான லாபத்தை கொடுக்க போகுது. சிறப்பு இல்லைங்களா? இரண்டாவது விஷயம், சாதனைகள் பல நிகழ்த்தி புகழ் பெறக்கூடிய யோகம் உண்டாகிருக்கு. மூணாவது விஷயம், வாழ்க்கை துணை வகையில உங்களுக்கு தகுந்த ஒத்துழைப்பு கிடைக்க போகுது. சூப்பருங்க. அடுத்தது நான்காவது விஷயம், பொருளாதார நிலையில உயர்வை தருவதாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ஐந்தாவது விஷயம், வீடு வாங்குறது, மனை வாங்குறது, வாகனம் வாங்குறது, சொத்து சேர்க்கை இருக்குது. பழைய சொத்து பிரச்சனை கூட இப்ப சாதகமான தீர்ப்பு கிடைச்சு உங்களுடைய மூதாதையர் சொத்துக்கள்லாம் இப்ப உங்க கைக்கு கிடைக்க போகுது. அடுத்த ஆறாவது யோகம், உத்தியோக பணிகள் இருக்கீங்க, அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ, உங்க மனசுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில பணி வாய்ப்புகளை பெற போறீங்க. அது ஊதிய உயர்வா இருக்கலாம், இல்ல விரும்பிய இடத்துக்கு இடமாற்றமா இருக்கலாம், பதவி உயர்வுகளா இருக்கலாம். ஆனா பணியிட சூழல் சிறப்பா இருக்கு, ஆண்களுக்கும் சரிங்க பெண்களுக்கும் சரி. அதே மாதிரி ஏழாவது, அரசு சுற்றுலாத்துறையில பணிபுரியக்கூடிய அதிகாரிகளா இருந்தீங்கன்னாக்க, இல்ல தனியார் நிறுவனத்துல சுற்றுலாத்துறை சம்பந்தப்பட்ட வேலையில இருந்தீங்கன்னாலும் சரி, வசதி வாய்ப்புகளை பெற போறீங்க. உடைய பொருளாதார நிலையில உயர்வை பார்க்க போறீங்க. அடுத்ததான் அடுத்த எட்டாவது யோகம், தொழில் அதிபர்களுக்கு சிறந்த முன்னேற்றம் காண போறீங்க. நல்ல வியாபார வாய்ப்புகளை பெற்று முன்னேற்றத்தை பெறுவதனால பண வரவு பல மடங்கு உயர போகுது. உங்களுடைய சேமிப்புலாம் டிஜிட்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்க பல டிஜிட்ல உயர்வுக்கு போக போகுது. அடுத்ததான் அடுத்து ஒன்பதாவது விஷயம், வியாபாரத்துக்காக புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்கள் கிட்ட மறைமுக நெருக்கடிகள் மறைய போகுது. அதாவது இத்தனை நாளா எப்படி அந்த விஷயம் யாரு பண்றாங்க, யாரு அந்த நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு தெரியாம போச்சோ, அதே மாதிரி அந்த நெருக்கடியுமே மறைஞ்சுதான் போக போகுது. அடுத்த பத்தாவது யோகங்க, உங்க வார்த்தைகளுக்கு மதிப்பு இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய தைரியத்தினால உங்களுடைய வேலையில உங்களுக்கு சூழ்ச்சி செஞ்சவங்க எல்லாம் நேருக்கு நேரா எதிர்கொண்டு வெற்றி அடைய போறீங்க. அதே மாதிரி கலைத்துறையில இருக்கிறவங்க, டெக்னிக்கல் துறையில இருக்கிறவங்க மேன்மையை பெற போறீங்க. இதுவே வெளிநாட்டுக்கு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா பிற நாடுகளுக்கு சென்று பணியாற்றக்கூடிய யோகம் இருக்கு. புகழ் பாராட்டுகள் கிடைக்கும். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம மேல் அதிகாரிங்க பாராட்டினாலும் சரி, இல்ல திட்டினாலும் சரி, காத்திருந்தும் கடமையை சரியா செஞ்சதுனால வெற்றி கனி கிடைக்க போகுது. இதுவே அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல நிலை கிடைக்கும். மத்தவங்க கிட்ட மதிப்பு மரியாதை கிடைக்க போகுது. இன்னும் ஒரு படி மேல சொல்லலாம், இது வந்து விருச்சிகத்துக்கு ரொம்ப சிறப்பான விஷயம்னே சொல்லலாம். ஏன்னா இழந்த பணத்தை திரும்பவும் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. நம்பிக்கையானவங்க கிட்ட மட்டுமே இப்போ இனிமேல் பண விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் பணத்தை கொடுக்கறதும் சரி வாங்குறதும் சரி நல்லது. அது போலவே உயர் பதவிகளை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல பதவிகள் வந்து சேரப்போகுது.
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல சிறப்பான பலன்களை பெற போறீங்க. இந்த கல்வி ஆண்டுல நீங்க விரும்பிய பாடம் உங்களுக்கு கிடைக்கும். அதிக உழைப்பும் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் இருப்பதனால படிப்புல சாதனை புரிய போறீங்க. இன்னும் ஒட்டுமொத்தமா சொல்லணும்னாக்க இந்த மாதம் முழுக்கவே மன உறுதியோட இருக்க போறீங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் சரிங்க, அதை எதிர்கொண்டு மனம் துவண்டு போகாம சாதிக்க போறீங்க. சோர்ந்தும் போக மாட்டீங்க. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்னு நேர் வழியில நடந்துக்க போறீங்க. இதுவே பல பேருக்கு பிரச்சனையா மாறப்போகுது. உங்களுடைய திறமையை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உழைப்பு இந்த மாதம் அதிகமா இருக்க போகுது. இறைவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. வேலையில முன்னேற்றம், வியாபாரத்துல முன்னேற்றம், கடின உழைப்பால உங்க வாழ்க்கை அப்படிங்கிறது முன்னேற்ற பாதையில பயணம் பண்ண போகுது. இது இன்னும் நிலைச்சு நிக்கணும்னு நினைச்சீங்கன்னாக்க தினமுமே பசுமாட்டிற்கு இரண்டு வாழைப்பழம் வாங்கி கொடுங்க. இன்னும் சிறப்பான பலன்கள் உங்களை தேடி வரும். இதை தாண்டி இந்த மாதம் முழுக்கவே நல்ல பலன்கள் மட்டுமே கிடைக்க போகுது. குறிப்பா திருமணம் ஆனவர்களுக்கு உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில இருந்த மன அழுத்தம் மறையுது. காதல் வாழ்க்கை நல்லா இருக்கும். உங்களோட உறவை முன்னோக்கி எடுத்து செல்ல முயற்சி பண்ணுங்க. அதுல வெற்றியும் பெறுவீங்க. திடீர்னு ஒரு நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். திடீர் வருமானம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. வேலை பார்க்கறவங்களுக்கு சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய செயல்திறனும் மேம்பட போகுது. உங்க வேலையில உங்களுடைய நிலையை வந்து மேம்படுத்திக்க போறீங்க. வியாபாரம் செய்யறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். உங்களுடைய மகிழ்ச்சி அதிகமாக போகுது. உங்க தொழில்ல முழு உற்சாகத்தோட முன்னேற போறீங்க. ஒட்டு மொத்தமா இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி அரசாங்க காரியங்கள் அனுகூலமா முடியும். தந்தை கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்குது. தந்தை கிட்ட நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பிதிர்வழி சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். சிலருக்கு பழைய வண்டி வாகனத்தை மாத்திட்டு புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பண வரவுங்கிறது உங்களுக்கு தேவைக்கு அதிகமாவே கிடைக்கும். அதனால கொஞ்சம் சேமிக்கவும் ஆரம்பிப்பீங்க. சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தைகள் வந்து இழுபறியாக இருந்த நிலை மாறி சாதகமா முடியும். ஆன்மீகத்துல நாட்டம் அதிகமாகுது. அதாவது மத்தவங்களுக்கு கொடுத்துட்டீங்க ஒரு பணத்தை, அதை வந்து கேட்டு கேட்டு பார்த்து இதெல்லாம் திரும்பி வராதுன்னு நினைச்ச பணம் கூட இப்ப உங்க கைக்கு வரப்போகுது. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். வீடு மாறக்கூடிய எண்ணங்கள் இருந்தா இப்ப முயற்சி பண்ணுங்க, சாதகமா முடியும். அதே மாதிரி தாய் மாமன் மூலம் எதிர்பார்த்த ஆதாயங்கள் கிடைக்கும். பிள்ளைங்களுடைய பிடிவாதத்தை கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அனுசரிச்சு நடந்துக்கோங்க. இதுவே சொந்தமா தொழில் செய்றீங்க, வியாபாரம் பாக்குறீங்க அப்படின்னாக்கா அதுல கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்குங்க. இருந்தாலும் நல்ல வளர்ச்சியும் பணவரமும் இருக்க போகுது. பங்குதாரர்கள் வந்து தக்க சமயத்துல உதவி செய்வாங்க. சில நேரங்கள்ல முயற்சிகள்ல இருந்த தடைகள் வந்துட்டு விலக போகுது. அரசாங்க வகையில உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவுமே இப்ப இருக்காது. பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தோட தெய்வீக பணிகள்ல ஈடுபடுவீங்க. அதாவது குடும்பத்தோட குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வருவீங்க. குறிப்பிட்டு சொன்னாக்க விருச்சிக ராசி பெண்களுக்கு புகுந்த வீட்டுல அன்பும் ஆதரவும் பெருகும். இதனால உற்சாகமா செயல்பட போறீங்க. பிள்ளைகளும் உங்களுக்கு அனுசரணையா இருக்க போறாங்க. சோ இப்போ வரைக்கும் பார்த்து விருச்சிக ராசிகளுக்கு சித்திரை மாதம் எந்த அளவுக்கு சீரும் சிறப்புமா அமைய போகுதுங்கிறத உணர்த்தியாச்சு. இப்ப தனிப்பட்ட முறையில விருச்சிக ராசியில கூட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த சித்திரை மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொண்டு வந்திருக்கு.
விருச்சிகம் ராசி விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் பெற்ற உங்களுக்கு சித்திரை மாதம் முன்னேற்றமான மாதம். மே பதினொன்னாம் தேதி வரைக்கும் குரு பகவான் ஏழுல சஞ்சாரம் பண்றது, உங்க ராசியை பார்க்கிறது, நெருக்கடிகள் விலகுது, எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது, குடும்ப நலன் கருதி நீ எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி. அதே மாதிரி இரண்டாவது திருமணத்துக்கு வரன் பார்த்தா கூட இப்போ வந்து அமையும். சில வந்து புதுசா வீடு கட்டி குடியேற போறீங்க, மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி, அதிர்ஷ்டமோ அதிர்ஷ்டமோ சொல்லக்கூடிய அளவுக்கு அடுத்தடுத்து நல்ல பலன்கள். அதே மாதிரி தொழில், வியாபாரம், வேலை, குடும்பம் இதுல எல்லாத்துலயுமே இருந்த பிரச்சனைகள் எல்லாமே முழுசா விலக போகுது. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த கல்லூரிகள்ல இடம் கிடைக்கும். மேலும் ஏப்ரல் முப்பதாம் தேதி முதல் புதன் பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால சொத்து சேரும். வியாபாரிகள், கலைஞர்களுக்கு நீ எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். கேட்ட இடத்துல இருந்து பணம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே உறவுங்கிறது இணக்கமா இருக்க போகுது. பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்க போகுது. தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் சங்கடங்கள் நீங்குது. வயதானவங்களுக்கு உடல்நிலை பாதிப்புகள் விலகுது. லாபஸ்தானம் பலமடைவதனால பணப்புழக்கம் அதிகமா இருக்கும். அடுத்தா உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் இந்த மாதத்துல மே மாதம் ஒன்றாம் தேதி அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா ஏப்ரல் பதினெட்டு, இருபத்தி ஒண்ணு, இருபத்தி ஏழு, முப்பது, மே மாதம் மூன்று, ஒன்பது, பன்னிரெண்டு இந்த நாட்களை உங்களை சுபகாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். அடுத்ததான் அனுசம் நட்சத்திரம். நிதானமா செயல்பட்டு நினைச்சதை சாதிக்கூடிய உங்களுக்கு சித்திரை மாதம் யோகமான மாதம். சுகஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய சனி பகவானுடைய பார்வை எதுவும் ஒரு ராசிக்கு உண்டாகி ஆரோக்கியத்துல இருந்த பின்னடைவு, மனசோர்வு இது எல்லாத்தையுமே மாத்தி கொடுக்குது. குறிப்பா சப்தமஸ்தானத்துல குருவுடைய பார்வை உங்க ராசிக்கு கிடைக்கிறதுனால சங்கடங்கள் அனைத்தும் விலக போகுது. நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரியே நடத்தி முடிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாகுது. குடும்பத்துடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தி செஞ்சுப்பீங்க. வருமானம் பல வழிகள்ல வரும். தொழில முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உண்டான நெருக்கடிகள் எல்லாமே விலக போகுது. அதே மாதிரி ஏப்ரல் இருபத்தி ஆறுல இருந்து புத்திரஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய ராகு சுகஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகுறதுனால இது நாள் வரைக்கும் பிள்ளைகளுடைய நிலையை எண்ணி அவதிப்பட்ட நிலை மாறுது. அவங்கள நினைச்சு நீ பெரும்பட போறீங்க, சந்தோஷப்பட போறீங்க. அலைச்சல் குறையும், உழைப்பு கூடும். வாங்கி கடனை அடைப்பதற்கு முயற்சி செய்வீங்க. அந்த கடன் பிரச்சனையும் கட்டுக்குள்ள வரும். எதிர்பார்த்த மாதிரியே லாபம் கிடைக்கும். அதே மாதிரி ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய கேது அங்க குருவுடைய பார்வை உண்டாகிறதுனால பணவரவு திருப்திகரமா இருக்கும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் அமையும். சிலருக்கு வந்து மறுமணம் நடக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் பார்க்க போறீங்க. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் விலக போகுது. பொன் பொருள் சேர போகுது. தைரியமாக செயல்பட்டு நினைச்சதை எல்லாத்தையுமே சாதிச்சுக்க போறீங்க. அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களுடைய பலம் கூடுதுங்க. சிறிய வியாபாரிகளாக இருந்தாலும் சரிங்க, எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். கேட்ட இடத்துல இருந்து கடன் கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமங்க மே மாதம் ஒன்று, இரண்டு இந்த இரண்டு நாட்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா ஏப்ரல் மாதம் பதினேழு, பதினெட்டு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு மற்றும் மே மாதம் எட்டு, ஒன்பது இந்த நாட்களை உங்களுடைய சுபகாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க அனுதினமும் இவரை வழிபாடு செய்யணும். அப்படி முடியாத பட்சத்துல சனிக்கிழமைகளையாவது சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும். முடிஞ்ச அளவுக்கு இல்லாத ஏழை எளியவங்களுக்கு, குறிப்பா வயதானவங்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் அவனுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்ய நல்லதே நடக்கும். அடுத்த கேட்டை நட்சத்திரம். திட்டமிட்டு செயல்பட்டு சாதித்து வரக்கூடிய உங்களுக்கு சித்திரை மாதம் அதிர்ஷ்டமான மாதம்னே சொல்லலாம். ஏப்ரல் முப்பதாம் தேதி முதல் புதன் பகவானுடைய சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதுனால உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேற போகுது. எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். வாங்க நினைச்ச சொத்தை வாங்குவீங்க. கலைஞர்களா வியாபாரிகளா எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். குடும்பத்தில் நிம்மதி நிலவ போகுது. அதிர்ஷ்டக்காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் பண்றதுனால பொன் பொருள் சேர்க்கை உண்டாக போகுது. கணவன் மனைவிக்கிடையே இணக்கம் ஏற்பட போகுது. இதே மாதிரி ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி முதல் புத்திரஸ்தானத்தை விட்டு ராகு விலகுவதனால பிள்ளைகளுக்கு உண்டான நெருக்கடிகள் நீங்க போகுது. அவங்களுக்கு இருந்த சங்கடங்களும் விலக போகுது. மேலும் மாதம் முழுவதுமே ரண ருண ரோக சத்ருஸ்தானத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் பண்றதுனால அரசு வழிகள்ல ஆதாயம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்துல ஏற்பட்ட போட்டிகள் விலகும். உடல் நிலையில முன்னேற்றம் உண்டாகும். இழுபறியாக இருந்த கோர்ட்டு கேஸ் வழக்கு உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு கிடைக்கும். நினைச்ச வேலையை நடத்தி கொள்ளக்கூடிய அளவுக்கு எல்லாமே சாதகமா இருக்கும். அதே மாதிரி உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்கள் இல்ல நீங்க ஒருத்தர் கீழ வேலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும். அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அக்கறையோட படிப்புல அடுத்த கட்டத்திற்கு தயாராக போறீங்க. வியாபாரத்துல முன்னேற்றம் அடைய போறீங்க. இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒட்டு மொத்தமா சுபிக்ஷமான மாதமா இருக்க போகுது. குடும்பத்திலுமே சுப நிகழ்ச்சி நடக்கும். சிலர் வந்து உறவு வீட்டு திருமணத்தை முன்ன நின்று நடத்தி குடிப்பீங்க. தன்னம்பிக்கை அதிகமாகும். அரசியல்வாதிகளுக்கு புகழ் கிடைக்க போகுது. இழுபறியாக இருந்த வேலைகள் கூட இப்ப பிரச்சனை வழக்குகள் முடிவுக்கு வரப்போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விதங்களிலுமே சாதகமான பலன் கிடைக்குதுங்க. அடுத்தா சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது உங்களுக்கு மே மாதம் இரண்டாம் தேதி மூன்றாம் தேதி இந்த இரண்டு நாட்கள் எங்கும் கவனம் எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா ஏப்ரல் மாதம் பதினாலு, பதினெட்டு, இருபத்தி மூணு, இருபத்தி ஏழு, மே மாதம் ஐந்து, ஒன்பது, பதினான்கு இந்த நாட்களை உங்களுடைய சுபகாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. நல்லதே நடக்கும். அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க. அனுதினமும் லட்சுமி நாராயணரை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். நடக்கிறதும் நல்லதாவே நடக்கும், நடக்க போறதும் இனி நல்லதாவே நடக்க போகுது. சோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே விருச்சிக ராசிக்கு இந்த சித்திரை மாதம் சிறப்போ சிறப்புன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்டகரமா தான் அமைஞ்சிருக்கு. இப்ப இன்னும் பொதுப்படியா விருச்சிக ராசிகாரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு. உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை அதிர்ஷ்டமான கிழமை, அதை வந்து மனசுல வச்சுக்கோங்க. சோ செவ்வாய்க்கிழமைகள் தோறும் அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் கோயிலுக்கு சென்று கட்டாயம் அந்த கோவில்ல முருகப்பெருமான் அருள் பாலிப்பார். அவரையும் அம்பாளையும் சேர்ந்து மூன்று முறை வலம் வந்து வழிபாடு செய்ய நீங்க நினைத்த காரியங்கள் கைகூடும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். அடுத்தா உங்களுக்கான அதிர்ஷ்டமான கிழமைகள் வியாழன், வெள்ளி. ஏதாவது நல்லது செய்யணும், நேரம் காலம் பார்க்கலன்றவங்க இந்த நாட்கள்ல உங்களுடைய நல்ல காரியங்களை துவங்கலாம். சோ ஒட்டு மொத்தமா விருச்சிக ராசிக்கு இந்த சித்திரை மாதம் அப்படிங்கிறது சிறிதளவு கூட சிரமம் இல்லாத தொட்டதெல்லாம் வெற்றி, பார்க்குற இடமெல்லாம் மகிழ்ச்சி, மனசுக்கு நிறைவு, குடும்பத்துல சந்தோஷம், இப்படி எல்லா வகையிலுமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தாங்க. வாய்ப்பை மட்டும் கரெக்டா பயன்படுத்துங்க. எப்படி எப்படி அதை வந்து பயன்படுத்தணுமோ அந்த வகையில பயன்படுத்திக்கோங்க. யாரையும் நம்பிடாதீங்க. வாழ்த்துக்கள்ங்க.